ரெண்டு மூணு நாளா மனசே சரியில்லை. இன்னைக்குதான் திருப்தியா இருக்கு. மனசுல இருந்த கஷ்டத்தெல்லாம் இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, எனக்கும் இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதடி, நம்ம நெட்டவள்ளி ஒத்த ரோசாவெல்லாம் நமக்கு ஒண்ணுன்னோனே எப்படி ஓடி வந்தாளுக பத்தியா? அக்கா, உங்களை நாங்கெல்லாம் வார்த்தைக்கு அக்கான்னு கூப்பிடலக்கா, நெசமாவே கூட பிறந்த பொறப்பாதான் பாக்கோம். தெரியும்டி, நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? அக்கா, இம்புட்டு விஷயத்துலயும் இம்புட்டு பிரச்சனையிலையும் நமக்கு கெட்டதுல ஒரு நன்மை நடந்திருக்கு தெரியுமா? அப்படி என்னடி நடந்துச்சு? ஏக்கா, இந்த பிரச்சனை எல்லாம் நடந்த வாசிதான் நகைய நாத்தும் நாத்து வீட்டுக்காரரும் அடகு வச்ச விஷயம் நமக்கு தெரிய வந்துச்சு. நம்ம நாத்து குட்டு உடஞ்சிருச்சுல்ல. ஆமாண்டி, நானும் விஷயம் தெரிஞ்சோனே, நீ அப்படி ஒரு விஷயத்த சொன்னோனே ஆடி போய் நின்னுட்டேன்னா பாத்துக்கவே. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி. முழு பூசணிக்காவ சோத்துல மறைச்ச கதையெல்லாம் இருக்குது. எப்படி இந்த 5 லட்சத்தை திருப்பி வாங்க போறோம்னு தெரியலடி. கொடுத்துதான் ஆகணும்னு சட்டையை பிடிச்சி கேட்பான். அப்படியே விடவா முடியும்? கொஞ்சம் கொஞ்சமா கிளவி வாங்கி தரேன் இருக்கு. வாங்கி தரலனாலும் நம்ம விடுறதா விட்டுறக்கூடாது. போய் வீடு ஏறி போய் சண்டை போட்டுறணும் பாத்துக்கோங்க. பாப்போம் டி பாப்போம். அத்தை தான் சொல்லியிருக்காங்களா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி தரேன்னு, தரட்டும். இம்புட்டு பிரச்சனை நடந்த வாசி இனிமே நாத்தும் நாத்து புருஷனும் இந்த பக்கம் வரவே முடியாது. வந்தா காலை வெட்டி போடுவேன் இருக்காருல்ல என் வீட்டுக்காரரு. அதனால இனிமே நாத்து இந்த பக்கமே தலையை வச்சு படுக்காது. ஆமாண்டி, சின்னவருக்கு அம்புட்டு கோவம் வந்து நான் பார்த்ததே இல்லை. சாதாரணமா வீட்டுல சட்ட சட்டன்னு கோவம் வரும், தப்புன்னு பட்டா கண்டிப்பாரு. ஆனா அப்படி அருவாள் எடுத்துட்டு வெட்ட போவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. அவளெல்லாம் விட்டுருக்க கூடாதுக்கா. வாயிலே ரெண்டு போடு போட்டிருக்கணும். கூடவே சேர்த்து நாத்துக்கு ஒண்ணு கிளவி ஒண்ணுன்னு ஆளுக்கு ஒண்ணா போட்டிருக்கணும். மனுஷன் போனா போதுன்னு விட்டுட்டாரு. கடைசியில அவ காலில் விழுந்தாளா, தங்கச்சி பாசம் கொஞ்சம் கண்ணை மறைச்சிருச்சு. சரின்னு வந்துட்டாரு. சரி விடுடி, வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனாலும் நமக்கு தானே அசிங்கம். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இதுங்க வெட்டிட்டு நான் என் புருஷனை எதுக்கு விட்டு கொடுத்துட்டு உக்காந்துருக்கணும்? இம்புட்டு நடந்ததுலேயே ஒரே நல்ல விஷயம், நாத்து இனிமே இங்க வராது. நம்ம பொழப்ப நம்ம பார்க்கலாம், அது பொழப்ப அது பார்க்கும். எப்ப பாரு வந்து உக்காந்துக்கிட்டு கிழவிக்கு இல்லாதும் பொல்லாதுன்னு சொல்லி கொடுத்து நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறதே ஒரு வேலையை வச்சிட்டு இருந்துச்சு. இந்த பிரச்சனையில இனிமே வரக்கூடாதுன்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரா, இனிமே அது தொல்லை நமக்கு இல்லை. நம்ம ஒண்ணு நம்ம வேலை ஒண்ணுன்னு இருக்கலாம். ஆமாண்டி, அவளும் இங்கேயே குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வருவா. இப்ப வரக்கூடாதுன்ட்டான். என்ன பண்றாளோ? ஏக்கா, நீங்களும் திருந்தவே மாட்டீங்களா? இம்புட்டு தூரம் ஆகி போச்சு, இன்னமும் அவ பாவம்னு இறக்கம் காட்டிட்டு இருக்கீங்க. இருக்கட்டும் டி, ஏதோ தெரியாம பண்ணிட்டா.
போக போக திருந்திக்குவா. ஆமா, திருந்திட்டாலும் இந்த வீட்ல நடக்கிற பாதி பிரச்சனைக்கு காரணமே அவதான். என்னமோ போங்க, உங்களை மாதிரி ஒரு ஆள் இருக்க வரைக்கும் அவளும் திருந்தவே மாட்டா. தலையில ஏறி உக்காந்து மிளகாதான் அரைப்பா. சரி விடு, அவ என்ன இனிமே இந்த பக்கம் வரவா போறா? எப்படியும் 4-5 மாசத்துக்கு இந்த பக்கம் தலையே வச்சு படுக்க மாட்டா. நம்ம பாட்டுக்கு அமைதியா நம்ம வேலையை பார்ப்போம். அப்ப நாத்து தொல்லை இனி இல்ல. சரி சரி, பேசிக்கிட்டு சமையல்ல விட்டுறாதீங்க. கருவாடு வாசம் மூக்க தொலைக்குது. சட்டு புட்டுன்னு சமைச்சு கையில கொடுங்க. தரேன்டி தரேன்டி, இருடி.
போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடங்கிற கதையா? ஏன் என்னவரு எங்க போனாரு? இம்புட்டு நேரம் ஆகியும் வீடு திரும்பல. 2 நாளும் அந்த மனுஷன் வீட்டுக்கு வருவாருன்னு காத்து காத்து கண்ணெல்லாம் பூத்து போச்சு. இன்னும் அவர் வந்து சேரலையே. எங்க இருக்காரோ என்ன பண்றாரோ? இந்த போனை வேற எடுக்க மாட்டேங்குது. தற்சமயம் தொலைபெல்லிக்கு அப்பால் உள்ளாருங்குது. எப்ப பண்ணாலும் இப்படியே சொன்னா ஏன் என்னவரு எங்க இருக்காரு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஐயா கருப்பா, போன மனுஷனை ஒரு ஃபோன் கூட பண்ணல. அவரு நல்லபடியா வீடு கொண்டு வந்து சேர்த்துரு. உனக்கு சக்கரை பொங்கல் வச்சு பூஜை பண்றேன். ஊருக்கே உழைச்சிக்கிட்டு கிடக்காரு. ஊருக்கு உழைச்சி உழைச்சி துரும்பா தேயிறாரு. ஊர் தலைவருங்கிறது வார்த்தை மட்டுமா? வாழ்க்கையே ஊருக்காக வாழ்ற உத்தமரா வாழ்ந்துட்டு இருக்காரு. பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு எதுவும் இல்லை. இந்த மனுஷன் போனா போன இடம், வந்தா வந்த இடம். நம்ம தான் இந்த மனுஷனை நினைச்சு புலம்பிக்கிட்டு கிடக்கோம். அடியே சுகுமாரி, அடடே என்னவர் வந்துட்டாரு. குரல் காந்த குரல் கேக்குதே. அடியே சுகுமாரி, என்னடி என்ன பார்க்காம 2 நாள்ல இளைச்ச மாதிரி இருக்கு? ரெண்டு சுத்து குறைஞ்சிட்டியா? ஆமா ஆமா, இளைச்சிட்டாங்க. என் மனுஷா ஏன் 2 நாளா ஃபோன் எடுக்கல? நானும் ஃபோனை போட்டு போட்டு பார்க்கறேன். அது என்னென்னமோ சொல்லுதே தவிர நீங்க ஃபோன் எடுத்த பாட்டை காணோம். ஏண்டி போன இடத்துல டவர் எதுவும் கிடைச்சிருக்காது, அதான் உன் ஃபோன் எடுக்க முடியலடி. கோச்சுக்காதடி, அதான் வந்துட்டேல்ல. சரி, நான் தான் பண்ணி எடுக்கல, நீங்களாவது அங்க இருந்து யார்ட்டையோ ஃபோனை வாங்கி பண்ண வேண்டியதானே. அடி நீ கூறு கெட்டவன் சொல்றது சரியா தாண்டி இருக்கு. அங்க டவர் இல்லைன்னா நீ பண்ணா மட்டும் இல்லடி, நான் பண்ணாலும் கிடைக்காது. தெரிஞ்சுக்க, படிக்காத பட்டிக்காடு. ஆமா ஆமா, இவர் அப்படியே பட்டப்படிப்பு படிச்சு கலெக்டர் ஆகி கிடக்காரு. நாங்க தான் 5ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆகி இங்கே மூக்களோடு உட்காந்துட்டு இருக்கோம். பாடி போடி, நான் ஒன்றும் ஒன்றை மதி 5ஆம் கிளாஸ் கிடையாது, 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். அந்த காலத்துலேயே எஸ்எஸ்எல்சி டி எஸ்எஸ்எல்சி. எம்பிட்டு படிச்சு என்ன, எஸ்எஸ்எல்சி ஃபெயிலு தானே. ஐயோ, இவன் நம்ம ஊர் தலைவர் மானத்தையே வாங்கிருவா போலயே. சரி சரிடி, வந்தது வராதவமா உம்புக்கு வராத. வந்த மனுஷனை உட்காருங்க, தண்ணி குடிங்கன்னு ஏதாவது சொல்றாளா பாரு. சரி சரி உட்காருங்க, ஏதோ பொழுது போலேன்னு ரெண்டு உரண்டை எடுத்தேன். உட்காருங்க, நான் போய் தண்ணி கொண்டு வரேன். 2 நாளா நம்மள காணாம பயந்துட்டா போல. ஃபோன் வேற எடுக்கலையா, அதான் கொஞ்சம் பதட்டமாயிட்டா போல. இந்தாங்க தண்ணியை குடிங்க. ஆ ஆ.
ஏண்டி சுக்கு, என்ன என்னவரே? ஒண்ணும் இல்லடி. வந்தோடனே விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன், உண்மையா? விஷயத்த சொன்னாதானே உண்மையா பொய்யான்னு நான் சொல்ல முடியும். உண்மையான்னு மொட்டையா கேட்டீங்கன்னா என்னத்த சொல்ல? அது ஒண்ணும் இல்லடி, நம்ம அலமேலு வீட்டில் 2 நாளா ஒரே கூத்தா நடக்குதாமே. பிரச்சனைக்கு மேல பிரச்சனையாமே. பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டை விட்டு போயிட்டாங்களாம். மூர்த்திக்கு வேற வேலை போற நிலைமை ஆயிடுச்சாம். அலமேலு அப்ப கூட வீட்டு பத்திரத்தை தரமாட்டேன்ட்டாலாமே. போதா குறைக்கு அக்கம் பக்கம் இருக்க நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் சேர்ந்து தான் நகை நட்டெல்லாம் கொடுத்து அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துச்சுங்களாமே. இல்லைன்னா வேலை போய் வீட்டில் ஒம்போடு உட்காந்துருக்குமாமே. அட ஆமாங்கிறேன், நானே திக்குமுக்கு ஆடி போயிட்டேனே பார்த்துக்கங்க. நடு ரோட்டில் நடக்குது வம்பும் தும்பும். மாப்பிள்ளையும் முன்னும் நம்ம சின்ன வேலைக்காரில் அலமேலு பையன் அருவாள் எடுத்து வெட்ட போயிட்டானா பார்த்துக்கங்க. ஒரே கலவரம் ஆயிடுச்சு தெருவே. நேற்று 2 நாளாக அந்த வீட்டுக்காக தானே பேசிட்டு கிடக்கான். டி அலமேலுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லலாம்லடி. அவ அப்படியா நடந்துக்கிறது? பொண்ணுக்காக பணம் கொடுத்தா அதெல்லாம் சரி, பசங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், அது கூட பரவாயில்ல. புள்ள கண்ணீர் விட்டு நிற்கிறப்போ தூக்கி கொடுக்கறது பெத்தவ கடமை தான். அதே மாதிரி இந்த மூர்த்தி பயலுக்கு ஒரு கஷ்டம்னாலும் இவ தானடி வந்து நிற்கணும். இது என்னடி புது கதையா இருக்கு? அவளுக்கு ஒரு நியாயம் இவளுக்கு ஒரு நியாயம்னா ஊர் உலகம் பார்த்தா என்ன நினைக்கும் சொல்லு? நாளை பொண்ண பையன் பார்க்காம யாரடி பாப்பா அவளை? அதாயா மனுஷன் எனக்கு ஒன்றும் புரியல. அவ இப்படிப்பட்டவளே கிடையாது. பிள்ளைகளுக்காக புருஷ செத்த பையில இருந்து ஓடா உழைச்சு துரும்பா தேயிறவ. ஒரு நாள் கூட பள்ளைகளை விட்டு கொடுத்ததே இல்லை. என்னன்னு தெரியல, பத்திரத்தை தரமாட்டேன்னு அப்படி சொல்லி விட்டாளாம். அவ பட்ட கஷ்டம்லாம் நமக்கு தெரியாம இருக்குமா? ஊர் உலகத்துல இன்னைக்கு வந்த பிள்ளைங்க எல்லாருக்கும் தெரியாம இருக்கலாம். அவ புருஷன் 3 பிள்ளைகளை விட்டுட்டு போனப்ப அவ பட்ட கஷ்டமும் பட்ட துயரமும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குதே. விறகுடைக்க போறது என்ன, காட்டு வேலைக்கு போறது என்ன, ஒன்னொன்னா போயில குருவி சேர்க்கிற மாதிரி காசு சேர்த்து அவ பிள்ளைகளாவ வளர்த்து வந்தா இன்னைக்கு இப்படி நடந்துக்கிறானா? இது காரணம் இல்லாம இருக்காதியா? சரிடி, என்ன காரணமா வேணா இருக்கட்டும், அவளுக்கு நாலு நல்ல புத்திமதி சொல்லு. அம்முட்டு தான் சொல்லிட்டேன். கூடயே நீங்க தானே சுத்துறீங்க, அவளுக்கு நல்லது கெட்டது சொன்னாதானே அவளுக்கும் புரியும். ஆமா ஆமா, நானே போகணும்னு தான் இருந்தேன். நீங்க வந்தோடனே உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போய் அவள்கிட்ட பேசிட்டு தான் வரணும்னு இருக்கேன். சரி சரி, ஏதோ நீங்களாம் கூட்டாளிகள்லாம் சேர்ந்து அவளுக்கு நல்ல புத்திமதி சொன்னா சரிதான். ஆ ஆனாப்பு உங்களை மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை. எம்புட்டு நாள் ஆனாலும் அடுத்த மனசு கஷ்டப்படுதுன்னா உங்களால தாங்க முடியாதுல்ல. உடனே ஊருக்கு உழைக்கிறேன்னு வந்துருவீங்க. ஏண்டி நம்ம உசுறு எம்புட்டு நாள் இருக்க போது சொல்லு? இருக்கிற வரைக்கும் 4 பேருக்கு நல்லதா இருந்துட்டு போவோம். நம்மளால 4 பேர் நல்லா இருந்தாங்கன்னு தாண்டி இருக்கணும். நம்மளால அவங்க கஷ்டப்பட்டாங்க அங்க கெட்டு போனாங்கன்றதா நல்லாவா இருக்கும்? என்னத்தை கொண்டு போறோம் சொல்லு? இந்த வீடையா வாசலையா? என்னத்தை கொண்டு வந்தோம்? ஒன்றும் கிடையாது. சும்மா வந்தோம் சும்மா போவோம். இடையில இம்முட்டும் நடக்கு. என்ன பண்ண சொல்ற? அவன் ஆட்டை ஆட்டி வைக்கிறான், நம்மளாம் ஆடுறோம், அம்பிட்டு தான். சரியா சொன்னீங்க இப்போ, சரியா சொன்னீங்க. சரிப்பு நீங்க வந்துட்டீங்க. மதிய சோத்துக்கு கறி எடுக்கிறேன். கறி எடுத்துட்டு வரப்போ அப்படியே நம்ம அலமேலையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ நல்லது, நானும் குளிச்சு முடிச்சுட்டு உக்காந்துருக்கேன். செட்டுடு வா. ஆ சரி சரி.
நல்ல வேலை, பிரச்சனை எல்லாம் வழியா முடிஞ்சிருச்சியா. நல்ல வேலை, என் பையன் வேலை கூட போயிடுமோன்னு நினைச்சேன். கடைசி நேரத்தில் காப்பாத்தி கொடுத்துட்டேன். கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அலமேலு, அட சுக்குமாரி, பாட்டி, இப்பதான் வீட்டுக்கு வழி தெரிஞ்சிச்சோ? ஏண்டி, 2 நாளா உன் வீடு வந்து போற மாதிரியா இருந்துச்சு, ரணகளமாலடி இருந்துச்சு. நீ சொல்றதும் சரிதாண்டி குடுமி, நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துருச்சு. பாத்தியா, என் பொண்ணு மாப்பிள்ளையும் வீடு தங்கலை, இனிமே வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்க என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ ஒன்றும் புரியல. அடி, போனவ புருஷன் வீட்டில் பொழைக்க போறா, இதெல்லாம் ஒரு கவலையா? நீ விடு, அவ பொழைச்சுக்குவா. ஆமா ஆமா, என் புள்ள கெட்டிக்காரிதான், பொழைச்சுக்குவா. அடியே அலமேலு, நான் உனக்கு சொல்லி தெரியறது இல்லடி, உன் பசங்க உனக்கு உசுருன்னு எனக்கு தெரியும். அப்படி இருந்தும் மூர்த்திக்கு வேலை போற நேரத்துல கூட ஏண்டி நீ பத்திரத்தை தரல? ஆமா அலமேலு, 1000 இருந்தாலும் உன் மகனுக்கு நீ தானே கொடுத்து உதவணும். இப்படி எனக்கு என்னென்ன பொக்கோன்னு போறது நல்லாவா இருக்குது? அடியே, எனக்கு மட்டும் என்ன ஆசை அடி, நான் நகை இருந்திருந்தா தூக்கி கொடுத்துருக்க மாட்டேனா? அவசரப்பட்டு என் மாப்பிள்ளைய நம்பி கொடுத்துட்டேன். அந்த ஆள் என்னன்னா அப்படியே அதை வாயில போட்டுட்டு எனக்கு என்னன்னு சுத்தி வரா. தெரிஞ்சிருந்தா நகை என்ன தொற்று போனா சொல்லு. எனக்கு மட்டும் என் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தணும்னு என்ன ஆசையா? அது போகட்டும் டி, இப்ப வீட்டு பத்திரத்தை கேட்டாங்கல்ல, அதை கொடுத்துருக்கலாம்ல. போடி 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 போக்கத்தவளே, நல்லா சொன்ன. வீட்டை தூக்கி கொடுத்துட்டு என்ன பண்ண சொல்ற? நான் என்ன 10 வீடு கட்டியா விட்டு வச்சிருக்கேன்? நானே ஒத்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கேன் டி. இதை விட்டுட்டு எங்க ரோட்ல போய் விட்டுறதா? நாளை பின்ன என் பேத்தி மாருங்க வயசுக்கு வந்தா கூட குடிசை கட்ட சொந்த வீடு இல்லைன்னா நல்லா வாட்டி இருக்கும். அடி அலமேலு, அவங்க என்னடி வித்தாடி போக போறாங்க? அடமானம் வைக்க போறாங்க. ஒரு 5 லட்சம் 6 லட்சம் வாங்க போறாங்க, அதையும் சீக்கிரம் கொடுக்க போறாங்க. இதுக்கு என்னடி கொடுத்துருக்காம்ல. எல்லாம் ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும். ஒரு வாட்டி வச்சு பழகிட்டோம்னு வையேன், மறுபடியும் மறுபடியும் வைக்கலாம் தோணும், திருப்பலாம் தோணும், வைக்கலாம் தோணும், திருப்பலாம் தோணும். கடைசியில வீடு முழுகி நடுத்தரில் தாண்டி நிக்கணும். நான் என்ன போறப்ப நானா தூக்கிட்டு போறேன்? வீடு வாசல் சொத்து பத்துன்னு எல்லாம் என் பேர பிள்ளைகளுக்கு தான். போற வரைக்கும் கட்டி காப்பாத்தி கொடுத்துட்டு போவேணாமாட்டி. ஒரு 5 லட்சம் ரூபா, அதுக்காக இம்புட்டு பெரிய வீடை கொண்டு போய் அடகு வைக்க முடியுமா? அவன் தான் கூறு கட்டு போய் கேட்கறானா, நானும் போய் கொடுத்துருவேனா? அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு நீங்க 2 பேரும் வேற வந்து உட்காந்து வியாக்கியானம் பேசுவீங்க. போங்கட்டி போங்கட்டி போக்கத்தவளுக்குல. சரி அலமேலு, ஒரு பக்கம் நீ சொல்றதும் சரியாதான் படுது. இருந்தாலும் பிள்ளைங்க ஒரு கஷ்டம்னு வரப்ப நம்ம தானமா கூட நிக்கணும். ஏன் எனக்கு மட்டும்தான் பிள்ளையா என்ன? என் பிள்ளைய எப்படி காப்பாத்தணும்னு தெரியும். அவன் ஒரு கடைக்கண்ணி வச்சா கூட பொழைச்சு வந்துருவான். அவன் திறமை யாருக்கும் வராது. என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். என் புருஷன் என்னை விட்டுட்டு சாவறப்ப அவனுக்கு வெறும் 11 வயசு. என்னையும் என் தம்பி தங்கச்சிகளையும் அவன் எல்லாம் காட்டி காப்பாத்தி இப்படி கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்கான். அவனால ஒன்றும் இல்லாமையும் முன்னுக்கு வர முடியும். அவன் ஒன்றும் பொழைக்க தெரியாதவன் இல்லை. ஏறி அலமேலு, உனக்கு சரின்னு பட்டது செய். அப்படிதான் நான் சொல்லணும்னு தோண வந்ததை சொல்லிட்டேன். அப்புறம் உன் இஷ்டம். என்னடி குடுமி, வந்ததுலேருந்து குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருக்கே தவிர ஒத்த வார்த்தை பேச மாட்டேங்கிற, என்ன விஷயம்? அடியாத்தி, எனக்கு ஏண்டி வம்பு? உன் வீட்டு கதை ஒன்னோட இருக்கட்டும். நான் ஏதாவது சொல்லி வைக்க எனக்கு வம்பு வந்து சேரவா? பேசாம இரு. அதெல்லாம் கிடையாது, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. இங்க நாங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ஊர் ஃபுல்லா நீ அந்த பங்கஜமும் போய் டமார் அடிப்பீங்க. எனக்கு தெரியாதாட்டியே. ஏண்டி அலமேலு, நான் உன் கதையை போய் ஊர் ஃபுல்லா டமார் அடிப்பேனா?
அடியே, நேத்து என் பையன் என் பொண்ணை மாப்பிள்ளைய வெட்ட அருவாளை தூக்கிட்டு வாரா, நீ குறுக்க வந்து காப்பாத்துவேன்னு பார்த்தா திண்ணையில உட்காந்துக்கிட்டு சீரியல் கணக்கா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கியோ? இந்த அலமேலுக்கு உடம்பெல்லாம் கண்ணு. அம்புட்டு சண்டையிலையும் தெருவில் திண்ணையில உட்காந்துருக்க நம்மள கவனிச்சிருக்காளே. அடடே, இல்லடி அலமேலு, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல. வரலான்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் உங்க குடும்ப விஷயம், நீ ஏன் குறுக்க வரேன்னு கேட்டுட்டுன்னு வையேன், அதான் கொஞ்சம் தள்ளியே இருந்தேன். ஏண்டி, ரெண்டு கொலை உள்ள போயிருக்கோம், அப்ப கூட குடும்ப விஷயம் குறுக்க வர மாட்டேன்னு என்னமா அழக்கா பாரு. இந்நேரத்துக்கு யாரு கால் பண்றது? அட நம்ம பொண்ணு. 2 நாள் ஆச்சு என் பிள்ளைகிட்ட பேசி. ஹலோ நிம்மிமா, எப்படி இருக்க? ஹலோ எம்மா. அட சொல்லுடி, எங்கம்மா இருக்க? நம்ம வீட்டு திண்ணையில தான் இருக்கேன். சுகுமாரியும் குடுமியும் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு இருக்கேன். ஏம்மா, நம்ம வீட்டு பின்னாடி வாசலுக்கு வாமா, யாருக்கும் தெரியாம வாமா. ஏண்டி, நான் சொன்னதை மட்டும் செய்யி, யார்ட்டையும் சொல்லாம கிளம்பி பின் வாசலுக்கு வா. ஹலோ ஹலோ, என்ன இவ பொசுக்குன்னு போனை வச்சுட்டா? பின் வாசலுக்கு வேற வர சொன்னாலே, இவர்கள்ட்ட வேற சொல்லாம போகணும். என்ன அலமேலு, சட்டுன்னு எந்திரிச்சிட்டே வா, உட்காரு பேசுவான். இல்லடி சுகுமாரி, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. செத்த போயிட்டு வரட்டுமா? சரி சரி, நீ போயிட்டு வா, எனக்கும் வீட்டுக்கு போகணும், செத்த வேலை இருக்கு. இன்னைக்கு தான் என் வெண்ணவர் வீட்டுக்கு திரும்பினாரு, அவருக்கு கறி எடுக்கலான்னு வந்தேன், உன்கிட்ட அப்படியே பேசிக்கிட்டே இருந்துட்டேன். சரி, நான் கறி எடுத்துட்டு வீட்டுக்கு போறேன். ஆ, பார்த்து போ, வரேன். அடியே சுக்கு, என்ன அடி இங்க நடந்ததெல்லாம் கவனிச்சியா? எம்முட்டுனா நம்மள்ட்ட நல்லா தான் பேசிட்டு இருக்கா. திடீர்னு அவ பொண்ணுகிட்ட இருந்து ஃபோன் வந்தோடனே ஃபோனை தூக்கிட்டு உள்ள ஓடுறா. அப்ப ஏதோ இருக்கு. ஆமா இருக்கு, இருந்தாலும் இல்லைனாலும் உனக்கு என்ன? எல்லாத்தையும் கண்டுட்டு போய் ஊர் ஃபுல்லா டமார் அடிக்கிறது. பேசாம கிளம்பு. வந்த வேலை முடிஞ்சு, நாலு வார்த்தை ஆறுதல் சொல்லிட்டு என்ன ஏதுன்னு புத்திமதி சொல்லிட்டு போலான்னு வந்தேன். வேலை முடிஞ்சு, கிளம்பு. ம்.